அதுல ஒரு லூப்பை பிடிச்சிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து போலியா மனு தாக்கல். அதுதான் உச்சநீதிமன்றம் நறுக்கு நறுக்கு கொட்டுச்சு. அவங்க போலியா மனு தாக்கல் பண்ணதாவே இருக்கட்டும், செத்தது நாற்பது பேர்ல வெளியில போ. அப்ப எட்டி பார்க்குற தூர காவல் நிலையத்தில் சாராயம் காய்ச்சறது அந்த போலீஸை என்கரேஜ் பண்ணுது. அப்ப தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் சிபிசிஐடி போலீஸை எப்படி உண்மை தன்மையை கொண்டு வருவாங்க? சென்னை உயர்நீதிமன்றம் கேட்குது, பதில் இல்லை. உடனே தடை கேட்டு அங்கே போறாங்க, அங்க நறுக்குன்னு கொட்டி திருப்பி வராங்க சிபிஐ ஆர்டர். ஒவ்வொரு முறையும் நம்மளை வரி பணத்தை எடுத்துட்டு போய் உச்சநீதிமன்றத்துல இருந்து பெரிய பெரிய லாயர்ஸை வச்சு வாதாடி வாதாடி தோத்து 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 வெளியில வந்தாலும் திமுக இங்க திறந்துற மாதிரி இல்லை. அவர் என்ன முறைச்சாரு, அதனால அடிச்சேன். அப்ப அடங்குமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி, உன்னை முறைச்சாவே அடி அப்படின்னு சொல்றாரா? இது என்ன மாதிரி பழக்கம்? தமிழ்நாட்டில் உள்ள உலகத்தில் பிறந்த எல்லா மக்களையும் காக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. என்னை முறைச்சா நான் அடிச்சேன்னு ஒரு எம்பி சொல்றாரு, எப்படி நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? காசா இஸ்ரேல் பிரச்சனை, இங்க மோடிஜி அவர்கள் குரல் கொடுக்கலன்னு சொல்லி இந்த பிரகாஷ் ராஜ் குரல் கொடுத்தாரு. இப்போ ஒப்பந்தம் கையெழுத்தாயிட்டாங்களே, வந்து பேச வேண்டியதானே அவனுங்க. இப்போ பிரகாஷ் ராஜ் எங்க போனாரு? கூவுன வெற்றிமாறன் எங்க கூவுனாரு? அவங்க போனாரு. அமீர் கூவுனாரு, அவர் எங்க போனாரு? கூவுன கூவெல்லாம் எங்க போச்சு? எல்லாமே காணா போச்சா இல்லையா? ஒரு நாள் அப்ப நம்மளுடைய இந்துக்களோ நம்மளுடைய தமிழர்களோ ஒருத்தர் தாக்கப்படுறப்ப இங்க நீ போராட்டம் பண்ணுமா இல்லையா? இங்க மக்களை எப்படி இவங்க திசை திருப்புறாங்க நான் சொன்ன பாருங்க. அந்த கண்டென்ட் மைண்ட்ல வச்சு கண்டென்ட் கண்டென்ட் ரெடியா வச்சுப்பானுங்க. ஃபுட்டேஜ் ஒரு பிரச்சனை வரப்ப அந்த ஃபுட்டேஜ் ஏற்றி விடுவானுங்க. ஐடி விங்க டப்ப டப்ப டப்படன்னு அது ஃபுல்லா பரவும் அப்படியே. அந்த மாதிரி வேலையை திமுக தெளிவா செய்யும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளரான வெங்கடேசன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார் என்ன சார் எப்பவுமே வந்து சிபிஐ விசாரணை வந்துருச்சு, இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, தலையிலே கொட்டு வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்களா சார்? அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரிய தெரியலையே சார். எப்படி சிபிஐ விசாரணை வந்தோன்னா எது உண்மைன்னு தெரிய போகுது, அவ்வளோதானே சார். இது எதுக்கு சார் திமுக பின்னடைவுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எப்போதுமே திமுக வந்து ஈயம் பூசின மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்குன்னு ஒரு காமெடி போட்டிருக்கீங்களே, அந்த மாதிரி கமல் சொல்ற மாதிரி தான். கலவர் இருக்காரா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு நான் சொல்லலை, இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த தீர்ப்பில் வெற்றின்னு நான் சொல்லலை, எங்களுக்கு வெற்றி கிடைச்சா நல்லா இருந்திருக்கும். இதுதான் திமுகவுடைய ஒரு சப்ஜெக்ட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, திமுக தான் ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த தோல்வி அடைஞ்சதை மறைச்சி அந்த தோல்வின்றது மிகப்பெரிய லெவலில் வைரல் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த தோல்வியில் வெற்றிக்கு அவங்களுக்கு சின்ன ஒரு பங்கு இருக்கும், அதை பெருசாக கொண்டாட்டமாக காட்டுவாங்க. இப்போ சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருச்சு. இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில், அவர் தலைமையில் ரெண்டு ஐபிஎஸ் தமிழர் அல்லாத ரெண்டு ஐபிஎஸ் உடைய உடைய கூட்டில் நீங்கள் வந்து விசாரணை பண்ணணும். மா மா என்ன விசாரணையோ அது வந்து எனக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், உச்சநீதிமன்றம் அதை கண்காணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சிருச்சா? இவங்க என்ன பண்ணுறாங்க, வில்சன் வந்து வெளியே என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து விஜய் வந்து தவெக வந்து சிபிஐ விசாரணைன்னு கேட்கல, அவர் வந்து தமிழக அரசு இதில் தலையிடக்கூடாது, தமிழக அரசு அதிகாரிகள் இதில் வந்து விசாரிக்கக்கூடாது, உச்சநீதிமன்ற தலைமையில் ஒரு நீதிபதி கொண்ட குழு வேணும் தான் அவங்க கேட்டாங்க. சிபிஐ வழக்கு அவங்க கேட்கல. சிபிஐ வழக்கு யார் கேட்குறாங்கன்னா, அங்கே ரெண்டு பேர் உயிரிழந்தவர்களுடைய பெற்றோர்கள் ஆதரவாளர். ஒருத்தர் வந்து பிரபாகரன் செல்வகுமார்ன்றவர் தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய மச்சானையும் அவர் இழந்திருக்காரு, அவர் ஒரு வழக்கு தொடர்றாரு. அதே மாதிரி ஒரு லேடியும் வழக்கு தொடர்றாங்க, தன்னுடைய பெண்ணை இழந்துட்டேன்னு. அப்போ தனிநபராக இருக்க ஒரு நபர் வழக்கு தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கு, தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டில் வந்து பொது வழியில் வந்து ஒருத்தவங்க ஒரு மாநாடுக்கோ ரோட் ஷோக்கோ எதிரோ ஒருத்தர் யாரோ வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் இருக்குது. ஒரு குடிமகனை பாதுகாப்புடன் கொண்டு போய் செல்ல வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு. அப்ப இந்த சிபிஐ விசாரணை வேணுன்றதை உமானந்த் பண்ணதோ, மணி அவர்கள் பாஜக பண்ணதோ, ஏடிஎம்கேல பண்ணதோ, பொதுநல வழக்கெல்லாம் கூட அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. இந்த ரெண்டு தீ இந்த ரெண்டு மனுக்களை மேற்கோள் காட்டுறாங்க. பாதிக்கப்பட்ட இரண்டு பேர் மனுக்களை நாங்கள் கன்சிடர் பண்ணி சிபிஐக்கு இதை உத்தரவிடுறோம். அந்த பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தமிழக அரசு இது சிறத்தன்மையோட விசாரிக்காது, நம்பிக்கை இல்லை அப்படின்னு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, வில்சன் என்ன பண்றாருன்னா, அவங்க திமுகவோட வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல், இந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு பேரும் வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்ததே இல்லை, ஏடிஎம்கே வந்து மறைமுகமாக கையெழுத்து வாங்கி அவங்க வந்து அப்ளை பண்ணவே இல்லை, ஸோ இதை பற்றி நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நீர்த்து போக செய்கிற மாதிரி ஒரு வாதத்தை வச்சவங்க உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு கொட்டு கொட்டுச்சு. என்னன்னா, நீங்கள் நீர்த்து போய் இப்போ ரெண்டு பேர் கையெழுத்து போடல, ரெண்டு பேருமே வந்து இந்த வழக்கை தாக்கல் பண்ண நீங்கள் சொல்றீங்களா, அதை பற்றி நாங்கள் சிபிஐ விசாரிக்க சொல்கிறோம். ஆனால் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தது உண்மை, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், தமிழக அரசு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டிடுச்சு. இப்போ வெளியில வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அருணா ஜெகதீசன் ஆணைக்கு தடை விதிக்கலன்றாங்க, அது தடை. அஸ்ரா கார்குடைய விசாரணைக்கு தடை இல்லைன்றாங்க, அது தடை. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, அருணா ஜெகதீசன் இதுவரை என்னென்ன விசாரிச்சாங்களோ ஒப்படைங்க, இந்த குழுக்கிட்ட ஒப்படைங்க, எஸ்ஐஆர்ட்ட ஒப்படைங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் கிட்ட ஒப்படைங்க. அதே மாதிரி அஸ்ரா கார்க் இதுவரை எதனா இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்களா, ஒப்படைச்சு ரெண்டு பேரும் வெளியே போங்க, உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தமிழக அரசு சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிகளும் இது உள்ள வரக்கூடாது அப்படின்னு தெளிவான செக் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே போலியான மனுக்களை தாக்கல் பண்ணாங்கன்றதை அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து பண்ணாங்க. அதுக்கு இப்போ எதிர் வீடியோ இன்னைக்கு வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த செல்வகுமார் பிரபாகரன் பொது வழியில தெளிவாக சொல்றாரு ஒரு வீடியோவில், நான் என்னோட குழந்தையும் என்னோட மைத்துனையும் இழந்தேன், அந்த ஆதங்கத்தில் தமிழக அரசு பண்ற எந்த விஷயமும் நம்பிக்கை இல்லை, நான் தான் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணேன். இந்த மனுவை வாபஸ் பெறுவதற்காக அங்கே இருக்க ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய ரகுநாதன் ரகு ரகு ரகுநாதன்றவர் எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணமும் அரசு வேலையும் தரேன்னு சொல்லி எனக்கு இன்சிஸ்ட் பண்ணாரு. நான் சொல்லி அனுப்புறேங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இப்போ இந்த வழக்கு சிபிஐ விசாரிக்க மாறினோடனே இவங்க இந்த வேலையை பண்றதுனால என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, த்ரெட்டன் இருக்கு, தயவுசெய்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி தெளிவான வீடியோ கொடுத்துருக்காரு. நான் தான் பண்ணேன், செல்வகுமார் பிரபாகரன் அவர் பேர். யார் அது ஒன்றிய செயலர், திமுக ஒன்றிய செயலர் இருக்கக்கூடிய ரகு ரகுநாதன் தான் இந்த வேலையை பண்ணார்ன்றதையும் பொது வழியில வச்சுட்டார். இப்போ வில்சனுடைய மே மேட்ரு அடிபட்டுடுச்சு. அப்ப இது வெற்றியை இவங்க வந்து எங்க கொண்டாடிட போறாங்க, நமக்கு பின்னடைவுன்னு யாரா நினைச்சிட போறாங்கன்னு பயந்து அதுல ஒரு லூப்பு, கடவுள் நான் சொன்னேன் முன்னாடி, கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல இருந்தால் நல்லா இருக்குன்ற அதுல ஒரு லூப்பை பிடிச்சிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து போலியா மனு தாக்கல். அதுதான் உச்சநீதிமன்றம் நறுக்கு நறுக்கு கொட்டுச்சு. அவங்க போலியா மனு தாக்கல் பண்ணதாவே இருக்கட்டும், செத்தது நாற்பது பேர்ல வெளியில போ. இந்த மனிதன் படத்துல ராதாரவி ஒரு சீன் பண்ணுவார், ராதா லாஸ்ட் நல்லா இருக்கும். நான் நீங்கள் ஒரு ஜட்மெண்ட் is very wrong அப்படின்னு சொல்லுவார் பிரகாஷ் ராஜ் இங்கேருந்து. நான் வந்து சுப்ரீம் கோர்ட் போவேன், இது ஜஸ்டிஸ் வந்து ஃபால்ட் ஜஸ்டிஸ்ட்டு, இது நம்ம சட்டத்திட்டத்துக்கு எதிரானது. அப்போ ராதாரவி சூப்பராக சொல்லுவார், என் ஜட்மெண்ட் ராங்கு, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போவீங்க, நீங்கள் வந்து என்னுடைய தீர்ப்பை வந்து அவமதிக்கிறீங்க, எல்லாமே ஓகே, இன்னைக்கு இவன் ஜெயிலுக்கு போகணும், இதான் என் ஆர்டர் அப்படின்னு நடிப்பார். அது நான் இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக சொல்லுவார். நீங்கள் எல்லாம் வேணால் சொல்லுங்கள், நான் செஞ்ச என்னோட தீர்ப்பை பற்றி விமர்சனம் பண்ணுங்கள், மேல்முறையீடு போகிறது போங்க, நான் நான் வந்து பணம் வாங்கிட்டு செய்கிறேன், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் இன்னைக்கு இந்த பையன் ஜெயிலுக்கு போவான், இதுதான் தீர்ப்பு, போவில்லை அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு உச்ச உச்சநீதிமன்றம் பண்ணியிருக்கு. நீங்கள் இவன் இவன் வந்து போலியா மனு தாக்கல் பண்ணிட்டான், அவன் போலியா, எல்லாம் ரெடி, நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துட்டான்ல, இதுக்கு பதில் சொல்லு நீ அப்படின்னு அடிச்சிட்டாங்க. காலி. இப்போ திமுக வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஃபெயிலியர். இங்கே உச்சநீ உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வேணுன்றாங்க, நேராக அங்கே போகிறாங்க, கொட்டுப்பட்டி வெளியே வருது. அண்ணா நகர் சிறுமியோட பாலியல் வழக்கில் உச்சநீதிமன்றம் விசாரிக்க வேணாம், சிபிஐ விசாரிக்க வேணாம், நாங்கள் சிபிசிஐடி விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கே சிபிஐ ஆர்டர் பண்ணிச்சு. மறுபடியும் உச்சநீதி சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் பண்ணிச்சு, அதை எடுத்துகிட்டு போய் தடை கடுனாங்க. அவங்க மறுக்குன்னு கொட்டி அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க சொல்லி திருப்பி அமிச்சாங்க. அதேமாரி ஒவ்வொன்றும் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, அது கள்ளக்குறிச்சியில் எட்டி பார்க்குற தூரத்தில் தான் காவல் நிலையம் இருக்குது, சாராயம் காய்ச்சுறாங்க. அப்போ எட்டி பார்க்குற தூரத்தில் காவல் நிலையத்தில் சாராயம் காய்ச்சறது அந்த போலீஸை என்கரேஜ் பண்ணுது. அப்போ தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் சிபிசிஐடி போலீஸை எப்படி உண்மை தன்மையை கொண்டு வருவாங்க? சென்னை உயர்நீதிமன்றம் கேட்குது, பதில் இல்லை. சிபிஐ ஆர்டர் போடுறாங்க, உடனே தடை கேட்டு அங்கே போகிறாங்க, அங்கே நறுக்குன்னு கொட்டி திருப்பி வராங்க சிபிஐ ஆர்டர். அப்போ இந்த ஒவ்வொரு வாட்டி இங்கே தடை கேட்டு இவங்க போட்டு சிபிஐ விசாரணை வந்து கொடுக்கக்கூடாது, நாங்களே விசாரிக்கிறோம்னு உச்சநீதிமன்றம் போகிறப்ப அதற்கான வழக்கு செலவு யார் கொடுக்குறது? நம்மளுடைய வரிப்பணங்க. என்னுடைய வரிப்பணத்தை தான் அங்கே கொடுக்குறீங்க. அங்கே குரோஷி ஆகட்டும், சிங்வி ஆகட்டும், கபில் சிபலுக்கெல்லாம் கோடிக்கணக்கான பணம் வாங்குறாங்க அவங்களாம். அவங்களுக்குலாம் யார் அந்த வழக்கான செலவுகள் கொடுக்குறது? நம்மளுடைய சொந்த வரி பணத்தில் கொடுக்குறது. இவங்க நாலரை வருஷமா எதுவுமே பண்ணாமல் இப்போ திடீர்னு வந்து நான் உங்களோட ஸ்டாலின், பக்கத்து வீட்டில் இருந்து ஸ்டாலின், ஏற்ற வீட்டில் ஸ்டாலின், நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம், நீங்கள் வந்து உங்கள் மனுக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனு வாங்கி வைகை ஆற்றில் போட்டாங்களே, அந்த மனு பண்ணுறதுக்கான கேம்பெயின் பண்ணுறாங்களே, அதற்கான நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு யார் பணம்? நம்ம வரி பணங்க. அதுவும் நம்ம வரி பணம். இது எப்படி பாருங்க, நீ நாலரை வருஷம் தூங்கிட்ட, சரி முழிச்சுக்கிட்டேன்னு போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் சொந்த காசுல பண்ணாம அதையும் ஏன் வரி பணத்துல வாங்கி அதுக்கு ஒரு மேலா போட்டு மண்டபம் எடுத்து ஃபேனை வச்சு அதை வச்சு இதை வச்சு பண்ணி ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கணக்கை எழுதி அதில் வர மனுவெல்லாம் இப்போ வைகை ஆற்றுல போட்டுட்டு முடிக்கிறாங்க. அப்போ இதற்கான வழக்கு செலவுக்கு யார் கொடுக்கறது? இது மக்கள் சிந்திக்கணுமா இல்லையா?
அப்போ ஒவ்வொரு முறையும் சிபிஐ விசாரணை வேணுன்றப்ப நீங்கள் அனுமதிச்சு போக வேண்டியதானே. இதே ஏடிஎம்கே பீரியட்ல சிபிஐ விசாரணை உள்ள வரதுக்கு யாரையும் கேட்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா அப்போ தடை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மம்தா அவர்கள் தான் தடை கொடுத்தாங்க. சிபிஐ சாரதா சிட் ஃபண்டில் அவங்க மாட்டினோன்னே சிபிஐ விசாரணை நீங்கள் வந்து என் மாநிலத்துக்குள்ள வந்து அனுமதி பெறணும், நாங்கள் தடை விதிக்கணும், தடை வச்சாங்க. அதை பார்த்து ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் வச்சார். அதை பார்த்து மாண்பு முதலமைச்சர் mkstalin இங்கே வச்சிருக்காரு. அந்த தடை இல்லைன்னா நேரடியாக வருவான். இப்போ சாத்தான் குலகுலவுக்கு கேட்டாங்க ஏடிஎம்கேல, சிபிஐ விசாரணை கொடுத்தாங்க. குட்கா வழக்கு கேட்டாங்க, சிபிஐ விசாரணைக்கு போச்சு. போச்சால யாரும் மார்க்க முடியுமா? மௌலிய பில்டிங் விழுந்துச்சுல, ரெட்டை பில்டிங் விழுந்துச்சுல, சிபிஐ வழக்கு கேட்டாங்க, போச்சா? துப்பாக்கி சூட்டு வந்து சிபிஐ வழக்கு கேட்டாங்க, போச்சா? எல்லாம் சிபிஐ உள்ள வந்தானா இல்லையா? பொள்ளாச்சி வழக்கு ஆட்டோமேட்டிக்காக சிபிஐ அனுமதிச்சாங்களா இல்லையா? வண்டியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. எடப்பாடி அவர் சொல்றாருல, எங்களுக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, எல்லாத்துக்கும் சிபிஐ வழக்கு எது வேணும்னு நாங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னோம். இன்னைக்கு நான் சொன்ன இந்த அஞ்சு கண்டென்ட்டுக்குமே உச்சநீதிமன்றம் போய் நறுக்கு நறுக்கு கொட்டு வாங்கிட்டு சென்னை சென்னை திருப்பி வராங்க. இப்போ லேட்டஸ்டாக கல்லீரல் கணையம் திருட்டு நடந்துச்சுல, அது வந்து விசாரிக்கவே இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் பயங்கரமாக கோவப்பட்டு இதெல்லாம் ஈஸியாக தப்பிச்சுக்கிறீங்க, நீங்கள் முறைகேடுன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறீங்களா? சிதார் மருத்துவம், திருச்சி சிதார் மருத்துவம் பெரம்ப பெரம்பலூரில் இருக்கக்கூடிய தனலட்சுமி மருத்துவக் கல்லூரியில் இது நடந்திருக்கு, இதுக்கு முகாந்திரம் இருக்குது. பள்ளிப்பாளையம் நாமக்கல்ல வந்து ஒரு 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 லேடி வந்து என்னுடைய கல் சிறுநீரை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் க கல்லீரலை திருடிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. இது எப்படி நீங்கள் ஈஸியாக எடுத்திருக்கீங்க? உடல் உறுப்புல நம்பர் ஒன்னு சொல்லி திருடி திருடி நீங்கள் நம்பர் ஒன் காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரேமானந்த் சின்ஹா அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அதில் ஒரு பத்து பேர் கொண்ட ஐபிஎஸ் சேர்க்குறாங்க. ஒரு ஒரு கலெக்டர், ஒரு ஐபிஎஸ் கேடர் மதுரையிலேருந்து, தேனியிலேருந்து, நீலகிரி மாவட்டத்துலேருந்து பத்து பேர் கொண்ட குழு இதை விசாரித்து உயர்நீதிமன்றத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு தடை கேட்டு எங்கே போகிறாங்க? உச்சநீதிமன்றம் போகிறாங்க. எதுக்கு தடை என்ன உச்சநீதி பண்ணுறாங்கன்னா, பிரேமானந்த் சின்ஹா குழு இருக்கட்டும், ஆனால் அந்த பத்து பேர் போலீஸ் நீங்கள் கேட்டீங்களா, அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது, நாங்கள் கொடுக்குற போலீஸை போடணும். எப்படி? நீயே திருட, திருடங்கிட்டே சாவி, எங்க கேட்ட வேண்டிய அதிகாரிகளை கொடுத்துட்டா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போலீஸ் உயர் அதிகாரிகள் பெரிய பெரிய பிரச்சனையில இருந்து ஏன் மாட்டிக்காம வெளியே தப்பிச்சுக்கிறாங்கன்னா, இவர்கள் வந்து சீனியாரிட்டி படி வர வேண்டிய போஸ்ட்ல திமுக ஆதரவு பெற்ற அதிகாரிகளை உட்கார வச்சுட்டா இவனுக்கு கீழே நான் ஏன் ஒர்க் போறோம், மெடிக்கல் லீவு போறான். இன்னைக்கு இன்னைக்கு வந்து போலீஸோடைய ஃபெயிலியர் வந்து க Karur ல நடந்துச்சுன்னா இதுதான் காரணம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கம்பெனி ஒரு ஒரு கேட்டகரியில் சீனியராக இருக்கேன், எனக்கு கீழே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எனக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டுறோன்னா என்னுடைய மதிப்பு, என்னுடைய பதவி உயர்வு, என்னுடைய வயசு, என் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தள்ளிக்கிட்டு நீங்கள் ஆளுங்கட்சி உடைய ஒரே ஆதரவாளன்ற முறையில் எனக்கு மேலே வந்துடுறீங்க. உங்களுக்கு நான் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு என் மனசாட்சி இடம் தரல, நான் லாங் லீவ் போட்டு போயிடுறேன், நீ பார்த்துக்கப்பா, நீ ஏதோ பண்ணிக்கப்பா, ஆளை விடுங்கப்பா. அப்படிதான் இங்கே நடக்குது போலீஸ் துறையில் நிறைய பேருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொறுப்பு டிஜி டைரக்டர் ஜெனரல் போலீஸ் இன்னைக்கு வரையும் யார் இருக்காங்க? பொறுப்பு தானே வெங்கட்ராமன் தானே இருக்காரு. ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா பத்து பேர் ஐபிஎஸ் கேடரை நீங்கள் தேர்ந்தெடுத்து சீனியாரிட்டி படி மத்திய அரசுக்கு நீங்கள் அனுப்பணும். மத்திய அரசு அந்த பத்து பேரில் ஃபில்டர் பண்ணி மூணு பேரை அனுப்புவாங்க. அந்த மூணு பேரில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். இதான் ரூல், இன்னைக்கு வரைக்கும் இதான் ரூல். இவங்க பத்து பேர் அனுப்பிச்சிட்டாங்க தமிழக அரசு, மூணு பேர் அவங்க செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. யாருன்னா சீமா அகர்வால், ரத்தோடு, இன்னொருத்தர், மூணு பேரை செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அந்த மூணு பேருமே இவங்களுக்கு ஃபேவர் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் நாங்கள் செலக்ட் பண்ண முடியாதுன்னு எங்க போறாங்க? உச்ச நீதிமன்றம் போறாங்க. நல்லா பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. இப்போ உச்சநீதிமன்றம் போய் வழக்கா போட்டு நாங்கள் கேட்டவங்களுக்கு தரல, அவங்க உச்சி ரூல் படி அவங்க கொடுத்துட்டாங்க. பத்து பேர் கொடுத்த மூணு பேர் கொடுத்துட்டாங்க. மூணு பேர்ல ஒரு ஆள் நீ செலக்ட் பண்ணணும். ஒன்று சீமா அகர்வாலை செலக்ட் பண்ணணும், இல்லை ரத்தோட ராபர்ட் ரத்தோட செலக்ட் பண்ணணும், இன்னொருத்தரை செலக்ட் பண்ணணும். இதுதான் ரூல். அதுவும் வந்து எங்களுக்கு சரியில்லைன்னு நான் உச்சநீதிமன்றம் போறேன்னா அப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தமிழக அரசு எப்படி பயப்படுகிறது? ஒவ்வொன்றுத்துக்கும் உச்சநீதிமன்றம் போய் நம்ம வரி பணத்தை செலவு பண்ணி புட்டு வாங்கிட்டு தானே வராங்க. அங்கே போய் ஜெயிச்சுட்டு வரியா? அங்கே போய் உன்னால ஜெயிக்க முடியுதா? இன்னைக்கு யஷ்வந்த் கொலை வழக்கு எடுத்துக்கங்க. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சது. தூக்கு தண்டனை விதிக்க முடியாது, அவர் குண்டாசில் போட்டாங்க. குண்டாசில் போட்டால் ரெண்டு மாசத்துல அவன் வெளியே வரான். குண்டாசை ப்ரூவ் பண்ண முடியல. அவனை கைது பண்ணி கொதி குன்றத்துறை கொதி மாங்காடே கொதிக்குதுங்க. ஆறு வயசு குழந்தைய பாலியல் ரீதியாக பண்ணி எரிச்சிட்டாங்க. அவன் ஒட்டுமொத்த தமிழகமே கொதிச்சா இல்லையா? அவங்க ஞாபகம் இருக்கா இல்லையா? உடனே அந்த கொதிநிலையை அடக்கணும்னு சொல்லி அவனை பிடிச்சதுமே குண்டாசில் போட்டீங்க. ரெண்டே மாசத்துல குண்டா வச்சு வெளியே வரான். அன்னைக்கே போலீஸ் ஃபெயிலியர். திருப்பி வந்து என்ன பண்றான்? அவங்க அம்மாவை கொலை பண்றான். கொலை பண்ணி எங்க வர்றான்? மகாராஷ்டிரால போய் கிளப்ல உட்காந்துருக்கான். மகாராஷ்டிரால போய் தனிப்படை பிடிச்சி அவனை பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் வந்து கோர்ட்டில் ஆஜர் பண்ணி அவனுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதிக்குது. இதை வந்து supreme court போனால் அதிகபட்சம் ஆயுள் தண்டனையாக மாறும். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நடக்கும். ஏன்னா உச்சநீதிமன்றம் போனால் இன்னும் அந்த வயசெல்லாம் கன்சிடர் பண்ணி சரி தெரியாமல் செஞ்சுட்டா அறியாமல் செஞ்சுட்டா அவங்க ஆயுள் தண்டனையாக மாற்றுக்குன்னு தானே இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். உயர்நீதி சென்னை உச்சநீதி சென்னை உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதிச்ச அந்த கைதி உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு இவங்க போய் ஆவணங்களை சப்மிட் பண்ணுறாங்க. கேமரா டேட்டா கிளியராக இல்லை, டிஎன்ஏ டெஸ்ட் ஒத்து போகலை, யார் பண்ணாங்கன்றது தெளிவில்லை, வாக்குமூலம் இவங்க கொடுத்த வாக்குமூலம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படல, சாட்சியங்களும் ஆவணங்களும் கோர்ட்டுக்கு ஏற்கத்தக்க வைக்க எதுவுமே இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு யஷ்வந்தை விடுதலை பண்ணிட்டாங்க. அப்ப அந்த சிறுமியை கொலை பண்ணது யாரு? அவங்க அம்மாவை கொலை பண்ணது யாரு? சட்டத்தின் பிடியிலிருந்து ஒருத்தர் நேரடியாக தப்பிக்கிறாங்க. அது உங்களுடைய நியாயமான உங்க உங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் செயலற்ற ஒரு தன்மை தானே எடுத்துக்காட்டுது. அது எவ்வளவு பெரிய பின்னடைவு போலீஸ்க்கு. இப்ப நான் மறு அப்பீல் போறேன்றாங்க, அது வேற கதை. ஆனா உங்களுக்கு அது பின்னடைவா இல்லையா? உயர்நீதிமன்றம் குற்றவாளி தூக்கு தண்டனை கொடுத்த ஒரு கைதி உச்ச நீதிமன்றத்துல போய் அவன் கொலையே செய்யலன்னு வெளியில வர்றாங்க. அப்ப நீங்க ஃபெயிலியர் தானே அதுல. அப்ப இங்க காவல்துறை மந்திரியா இருக்கக்கூடிய மாண்புமிகு MKStalin அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தோல்வி தானேங்க. இப்ப மேல்முறையீடு போறேன் அது போறேன்றலாம் வேற கதை. ஆனா இன்னைக்கு தோல்வி தானே அது. ஒவ்வொரு முறையும் நம்மளை வரி பணத்தை எடுத்துட்டு போய் உச்சநீதிமன்றத்துல இருந்து பெரிய பெரிய லாயர்ஸை வச்சு வாதாடி வாதாடி தோத்து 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 வெளியில வந்தாலும் திமுக இங்க திறந்துற மாதிரி இல்லை. இந்த வெற்றி தவெகவுக்கும் இங்க இருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய கவுன்சிலர் உமானந்தன் ஒரு மனுக்கு தாக்கல் பண்ணாங்க. அவங்க மணின்ற ஒரு பாஜக அவர் பொதுநல வழக்கா நிறைய பேர் தாக்கல் பண்ணாங்க. இந்த பாதிக்கப்பட்ட இரண்டு பேர் தாக்கல் பண்ணாங்க. அதாவது அந்த பிரபாகரன் செல்வகுமார், இன்னொரு லேடி, இவர்களுக்கெல்லாம் கிடைத்த வெற்றி தான். ஆனா இந்த வெற்றியை கொண்டாடி பூஸ்ட் ஆகி திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுன்றதை மறைத்து இவங்க ரெண்டு பேரே தாக்கல் பண்ணலன்றதை தன்னுடைய அடிமை ஊடகங்களை வைத்து பிரச்சாரம் பண்றாங்க. அதற்கு இன்னைக்கு அவர் செல்வகுமார் பிரபாகரன் ஒரு வீடியோ போட்டு அதுக்கு சம்பட்டியா அடிச்சிருக்காரு.
சார் அடுத்த பார்த்தோன்னா இன்னொரு பக்கம் நம்ம Thirumavalavan அவர்கள் இங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காகவே அவர் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரா? ஏன்னா வழக்கறிஞர்கள்லாம் இப்போ இறங்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னை முறைச்சா அதனால் வந்து நாலு அடி அடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு சார். ஒரு தலைவராக இப்படி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா?
அது வந்து எப்படின்னா திமுகவுடைய இன்னொரு ஃபார்முலா என்னன்னா இரு கோடுகள் ஃபார்முலா. ஒரு பிரச்சனை பெருசா போயிட்டு ஒரு கோடை கிழிச்சிங்கன்னா அதை விட பெரிய பிரச்சனைக்கு பக்கத்துல ஒரு கோடை கிழிப்பான்.
இதுதான் திமுகவோட ஃபார்முலா. இந்த கோர்ட்டில் இருக்க பிரச்சனையை மறந்துட்டு நம்மால் ஃபுல்லாக அந்த கோர்ட்டில் ஓடுவான். அந்த கோர்ட்டில் ஒண்ணுமே இருக்காது, உப்புக்கு சப்புக்கு இல்லாத விஷயமா இருக்கும், அது பின்னாடி ஓடிட்டு இருப்பான். அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு. அவன் ஐடி அந்த மாதிரி கிளவராக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. THiruma வந்து இப்போ அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி அப்படின்ற ஃபார்முலாவை என்னைக்கு சொன்னாரோ அது வரையும் நீங்கள் அவரை பார்த்தாவே அடங்க மாட்டானுங்க, வந்து அடிப்பானுங்க போட்டு. இப்போ பட்ட பரிவர்த்தனமாக தெரியுதா இல்லையா அவர் நடந்த இன்சிடென்ட்டு? அவன் வண்டி ஹோண்டா ஆக்டிவாவை தள்ளி விட்றான், ஒருத்தன் ஓடி வர்றான், பின்னாடி இருந்து அடிக்கிறான், அவன் பயந்து ஓடுறான், அவன் அடிக்கிறாங்க, ஓடி போய் பார் கவுன்சிலில் வர்றான், இழுத்து போட்டு அடிக்கிறாங்க, எல்லாமே தெரியுதா இல்லையா? சரி, அவன் முறைச்சதாவே இருக்கட்டும், ஒருத்தன் முறைச்சாவே அடிப்பேன் அப்படின்னா அது என்ன? அது பொது வழி. இது நீ தாம காவல்துறை வேடிக்கை பார்க்குது. திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு அடைக்கலம் கொடுக்குறது தானே அது கண்டென்ட். அவன் அவர் சொல்றாரு பொது வழியில மேடையில சொன்னார் பாத்தீங்களா, அவர் என்ன முறைச்சாரு அதனால அடிச்சேன், அப்ப அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி, உன்னை முறைச்சாவே அடி அப்படின்னு சொல்றாரா? இது என்ன மாதிரி பழக்கம்? அவர் அப்படி முறைச்சாலும் நீ இறங்கி என்ன சொல்ற, தம்பி ஏன் முறைக்கிறேன், நான் ஒரு அரசியல் ப ஒரு அரசியல் கட்சி தலைவர், நம்ம கிட்ட இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, நம்ம சாந்த வழியில் தான் போப்போம், நீ பாட்டும் வழியை பார்த்துட்டு போப்பா, உனக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்தால் நான் நிற்கிறேன், நீ போப்பா. அதாவது அவன் தப்பு செஞ்சா கூட அது திருத்த வேண்டிய கடமை ஒரு சிதம்பரம் எம்பிக்கு இருக்கா இல்லையா? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ரோட்ல போற ரவுடியை முறைச்சா நாங்கள் கேள்வி கேட்க போதில்லை. மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிக்கு தமிழ்நாட்டில் உள்ள உலகத்தில் பிறந்த எல்லா மக்களையும் காக்க வேண்டிய கடமை அவர் இருக்கு. என்னை முறைச்சா நான் அடிச்சேன்னு ஒரு எம்பி சொல்றாரு, எப்படி நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? காவல்துறை எப்படி அனுமதிக்குது? என்னை முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னா என்ன என்ன மாதிரி பாங்குது? நான் உங்களை முறைச்சா நீங்க இறங்கி வந்து நடிப்பீங்களா? அப்போ வந்து இது எப்படி தெளிவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இவர்கள் வந்து ஆளுங்கட்சி கூட சப்போர்ட்டில் நம்ம இருக்கிறோம், போலீஸ் துறை நம்ம கையில் இருக்குன்றதுனால திமிரெடுத்து ஆடுகிறார்கள். அதற்கெல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் தான் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து THiruma போன்ற ஆட்கள்லாம் வந்து பொதுவெளியில வந்து தான் வந்து கஷ்டப்பட்டாலும் மக்கள் நல்லா இருக்குன்ற மன மனத்தை வந்து வளர்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து என்ன ஒருத்தன் முறைச்சிட்டா அதனால அடிச்சிடுவேன், எடப்பாடி கிட்ட போனால் நீங்க விட்டுருவீங்களா அப்படின்னா, எடப்பாடி நீங்களும் ஒன்றா, எடப்பாடி துணை முதலமைச்சராக இருந்தவர், எடப்பாடி கிட்டே எவனா இடிக்க மாதிரி போக முடியுமா? அவர் வைப்புக்கு பாதுகாப்பு இருக்கிறார், நீங்கள் வைப்புக்கு பாதுகாப்புல இருக்கிறீங்க. என்ன பேச்சு இது? ஒருத்தன் வராமனா ஐயோ ஓரமாக போனால் போக போகிறான் அவன், அவனை போட்டு அடித்து அது பேசும் பொருள் ஆக்கின்றப்போ இவங்க வந்து திமுக எப்பவுமே ஒரு கண்டென்ட்டை லைவாக கையில் வச்சிருப்பாங்க, எப்போதுமே வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு விஷயம் வருது, இப்போ தீர்ப்பு வந்துருச்சா, இந்த தீர்ப்பு ஹைலைட் ஆகக்கூடாது, டப்புன்னு இதை விடு. முருகர் மாநாடு வெற்றி அடைஞ்சிச்சு, ஆறு லட்சம் பேர் வந்துட்டாங்க. முருகர் மாநாடு முருகர் மாநாடு வெற்றி அடைஞ்சிச்சு, ரொம்ப சமூகமாக நடந்தது, ஒரு போலீஸில் நல்லா சுத்தம் பண்ணாங்க, கிளீனாக முருகரை பற்றி பேசினாங்க, முருகருக்கு வந்து ஆறு லட்சம் பேர் தரிசனம் போனாங்க, முருகர் மாநாடு முருகர் மாநாடு. டபுக்குன்னு காலைல ஸ்ரீகாந்தை போய் போதை வழக்கில் கைது பண்ணுறது. நேற்று வரையும் தூங்கி இந்த போலீஸ் டபுக்குன்னு ஸ்ரீகாந்த் வீட்டில் போய் நாங்கள் போதை மருந்தில் கைது பண்ணிட்டோம், நடிகர் ஸ்ரீகாந்த் கைது, நடிகர் ஸ்ரீகாந்த் கைது, ஹைலைட்டு ப்ளூ ஃபுல்லாக போகுது. ஹைலைட்டாக போயிட்டு முருகர் மாநாடு அட்டெம்ப்டை அப்படியே கம்மி பண்ணி ஸ்ரீகாந்த் கைது, ஸ்ரீகாந்த் கைது, ஸ்ரீகாந்த் கைது. ஏன்னா இப்போ சினிமா சம்மந்தப்பட்ட ஆள், ஒட்டுமொத்த போலீஸ் லைவ், ஒட்டுமொத்த சேனல் லைவ். அப்போ முருகர் மாநாடு புகழ மங்க செய்து இது ஹைலைட் பண்ணுறது. இந்த வேலைக்காக தயார் நிலையில கண்டென்ட்டை வச்சிருப்பாங்க. எப்போ அந்த கண்டென்ட்டை விடணுமோ அப்போ எடுத்து விடுவாங்க. இப்போ இந்த வெற்றினோன்னா திரும்ப வச்சு கண்டென்ட்டை விட்டுனுங்கிறாங்க.
ஆனால் சார், Thirumavalavan சொல்கிறது அவர் செஞ்ச விசாரணையில் வந்து இந்த வழக்கறிஞர் சம்பந்தமான விஷயத்தில் பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் காரணமாக இருக்குன்றாரு சார்.
ஆமா, அவர் Annamalai தான் காரணம் நேரடியாக சொல்றாரு.
Annamalai தான் இதுக்கு காரணம், அவங்க தான் ஏற்கிறாங்க. அவர் ஏடிஎம்கே ஆளு, அந்த யாரு அந்த அடிப்பட்ட பையன் வந்து ராஜீவ்காந்தி அவன் பேர், ஏடிஎம்கே சேர்ந்தவர் அவர். அவருக்கு Annamalai தான் காரணம். என்ன பண்ண முடியும்? Annamalai எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறாரு. எங்க பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக குரலை முன்வைக்கிறாரு. இவங்க எப்படின்னா காசால பிரச்சனை வந்தால் இங்கே மோடி தான் காரணம்னு சொன்னானுங்க பாருங்க. அந்த மாதிரி அறிவு அறிவு அறிவான கூட்டம் தான், அறிவார்ந்த சிந்தனை உள்ள கூட்டம். காசா இஸ்ரேல் பிரச்சனைக்கும் நமாஸ் பிரச்சனைக்கும் இங்கே மோடிஜி அவர்கள் குரல் கொடுக்கலன்னு சொல்லி இந்த பிரகாஷ் ராஜ் குரல் கொடுத்தாரு. இப்போ ஒப்பந்தம் கையெழுத்தாயிட்டாங்களே, வந்து பேச வேண்டியதானே அவனுங்க. ம் இப்போ பிரகாஷ் ராஜ் எங்கே போனார்? கூவுன வெற்றிமாறன் எங்கே கூவுனார்? அவர் போனார். அமீர் கூவுனார், அவர் எங்கே போனார்? கூவுன கூவெல்லாம் எங்கே போச்சு? எல்லாமே காணா போச்சா இல்லையா? ஒரு நாள் இவர் வேற துண்டை போட்டு ராஜரத்ன ஸ்டேட்ல நம்ம மாண்பு முதலமைச்சர் சொல்றாரு காசா பிரச்சனையெல்லாம் வந்து ஒழிக்கப்படணும்ட்டு. யோ, பங்களாதேஷ்ல நம்ம இந்துக்களை அடிச்சு துரத்துறாயா? பன்னெண்டு பர்சன்ட் இந்த இந்துக்களுடைய இன்றைக்கு மதிப்பு மூணு பர்சன்ட் வந்துட்டேன் பங்களாதேஷ்ல. அடிச்சு துரத்துறான். இந்துக்களை பாதுகாக்கணும்னு மாநாடு நடத்த துப்பு இல்லை இந்த துப்பு கட்டவங்களுக்கு. நமாஸ் பிரச்சனைக்கு போயிட்டானுங்க, பாலிஸ்தீன் பிரச்சனைக்கு துண்டை போட்டு போயிட்டானுங்க. நம்ம ஈழத்தமிழர்களை ஒன்றரை லட்சம் பேர் கொன்னு கூச்சான. அப்ப எங்க போனான் அந்த வெற்றிமாறன், எங்க போனார் அமீர், எங்க போனார் பிரகாஷ் ராஜ் கேள்வி கேட்கிறோமா இல்லையா? அதற்கு ஒரு மாநாடை வைத்து அந்த ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்க ஒரு படம் நடிச்சு கொடுத்து அந்த ஃபண்டை கொடுக்குறோம்னு சொல்ல துப்பு கட்ட துப்பு கட்டவனுங்க. அதுக்கு வந்து மாநாடு நடத்தவனுக்கு துப்பு இல்லை. இவங்க பேசுறாங்க நமாஸ் பிரச்சனைக்கு. எவ்வளவு இன்டர்நேஷனல் பிரச்சனை நம்ம பண்றோங்க, எவ்வளவு இடத்துல இன்டர்நேஷனல் பிரச்சனை நம்ம பாதிக்கப்படுறோம். இன்னைக்கு பாகிஸ்தான், நேற்று அமித்ஷா அவர் வெளியிட்டிருக்காரு ஒரு டேட்டா, பாகிஸ்தான்ல நம்ம பதினோரு பர்சன்ட் இருந்தோம் சுதந்திர காலத்துல, இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் இந்துக்கள் சிறுபான்மை இருக்கும். அதனால தான் என்ஆர்சி என்பிஎம் சீரா அமைமெண்ட்ல அவங்களுக்கு நம்ம வந்து அடைக்கலம் கொடுக்குறோம். இங்க இந்துக்கு இங்க வந்து சிறுபான்மையர் எவ்வளவு பேர் இருந்தாங்க? ஏழு பர்சன்ட் வந்து எட்டு பர்சன்ட் இருந்தவங்க கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் கிட்ட வந்துட்டாங்கன்னு டேட்டா கொடுக்குறாரா இல்லையா? அப்பெல்லாம் இவனுங்கன்னா வாய மூடி மௌனமாக்குறானுங்க, இவங்களாம் அது தெரியும்ல. அப்ப நம்ம எந்த அளவு வந்து கம்மியாயிட்டு இருக்கோம், எந்த ஒரு மாற்று மதத்தை சேர்ந்து அவங்க நம்ம இந்தியர்கள் தான் மாற்று இல்லை, ஆனால் டேட்டாவை சொல்றேன். அப்ப நம்மளுடைய இந்துக்களோ நம்மளுடைய தமிழர்களோ ஒருத்தர் தாக்கப்படுறப்ப இங்க நீ போராட்டம் பண்ணுமா இல்லையா? பங்களாதேஷ்ல இந்தியர்கள் தாக்கப்படுறப்ப அதுல தமிழன் இருக்கானா இல்லையா? அவ போராட்டம் பண்ணல, மெழுகுவர்த்தி எடுத்துட்டு ஓடணும்ல. ஏன் நீ அப்ப கம்முன்னு இருந்துட்டு சம்பந்தமே இல்லை காசாகும் அமேசா இஸ்ரேல் பாலஸ்தீன் இன்டர்நேஷனல் பிரச்சனைக்கு நீ போய் என்ன பண்ண போற? இந்த ராமேஸ்வரத்துல இலங்கை பிரச்சனை நீந்தி போய் நம்ம மாத்திட்டு வரோம்னு சீமான் சொன்ன அந்த மாதிரி பண்ண போறியா? என்னங்க இது? இங்க மக்களை எப்படி இவங்க திசை திருப்புறாங்க நான் சொன்ன பாருங்க. அந்த கண்டென்ட் மைண்ட்ல வச்சு கண்டென்ட் கண்டென்ட் ரெடியா வச்சுப்பானுங்க. ஃபுட்டேஜ் ஒரு பிரச்சனை வரப்ப அந்த ஃபுட்டேஜ் ஏற்றி விடுவானுங்க. ஐடி இவங்க டப்ப டப்ப டப்படன்னு அது ஃபுல்லாக பரவும். அப்படியே ஃபேஸ்புக் திறந்தாதான் நீங்கள் ஐடியில் எதை போய் திறந்தாலும் இது பரவும் அப்படியே. அந்த மாதிரி வேலையை திமுக தெளிவாக செய்யும். எந்த இதுக்கு குரல் கொடுக்கணுன்றதை ரொம்ப தெளிவாக வச்சிருப்பாங்க. நடிகர்களை கையில் வச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனை வரப்போ அதை பூஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ சத்யராஜ் பொண்ணை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அது எந்த இடத்துல என்ன பண்ண போகுதுன்னு தெரில. போஸ் வெங்கட் வேறு தனியாக பேசிட்டு இருக்காரு. வாகை சந்திர பேசவே மாட்டார். முடிஞ்சிருச்சா? இப்போ வந்து இங்கே நெகட்டிவான வெர்ஷன் இந்த கட்சிக்கு வருதுன்னா ஆப்போசிட்ல என்ன நெகட்டிவாக நடந்திருக்கோ அதை பூஸ்ட் பண்ற வேலையை தெளிவாக திமுக பண்ணும். அது சக்ஸஸாக பண்ணிட்டு இருக்கு.
பட் ஆனாலும் இவ்வளோ குற்றச்சாட்டு வளர வச்சாலுமே கலை மற்றும் கலாச்சார பிரிவுக்காக கலைமாமணி விருதுகள் அத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்களே சார், இது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே சார் இதெல்லாம்?
இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட வந்து பல வருஷங்கள்லாம் நிப்பாட்டின விருதுகளை இப்போ கொடுக்குறாங்க. கலைமாமணி விருதுன்றது அண்ணா வந்து கலைஞருக்கு அவர் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கொடுத்தாரு. அதுதான் கலைமாமணி விருதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பேரில் தான் விருதுகள் வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இப்போ சின்ன திரை பெரிய திரைக்கு நடிகர்களுக்கான ஐந்து விருது திருப்பி கொடுக்க போகிறாங்க. சின்ன திரை கலைஞர்களுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு, பெரிய திரை கலைஞர்களுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. திறந்த படம், அந்த ஒரு வருஷம் திறந்த படம் தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு ஃபண்ட் பண்ணும். அதுக்கு வந்து தமிழ்நாடு திரைப்பட இது இருக்கு, ஏழிசை மன்றம் இருக்குல்ல, அது மூலம் வந்து ஒரு ஃபண்டு வரும். அதில் அந்த ஃபண்டை வந்து சின்ன சின்ன பட்ஜெட்டுக்கான ஃபண்ட்ஸ் வரும், அதை அறிவிக்க போகிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கடைசி டைம்ல சா சாகிற டைம்ல சங்கரா சங்கரான்னு இப்போ சாக போகுது இந்த கட்சி, இந்த டைம்ல இந்த கலைஞர்கள்லாம் போட்டு குஷிப்படுத்தினா நமக்கு ஒரு நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டு வாங்கி தருவாங்க, நம்ம கூப்பிட்டு பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா நல்லா பேசுவாங்க, நம்ம நெகட்டிவ் விஷயத்துலேருந்து பாசிட்டிவாக மாறுவாங்க. இப்போ திமுக ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்கிறான், மறுபடியும் ஸ்டாலின் அவர்கிட்ட போய் ரெண்டு பவுனு தங்கச்சங்கிலியும் ஒரு நினைவு பரிசு வாங்குறப்ப சரி ரைட் நம்ம குத்தாரு போ திட்டுவோம் வணவன் எப்படி அந்த மாதிரி கூட மென்டாலிட்டிக்கு வரலாம். செலிபிரிட்டி வந்து இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறப்ப இவங்க நமக்கு கூட நம்ம கூட ஒன்றி இருக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறப்ப ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தலாம். கலைமாமணி Udhayanidhi இங்கே இருக்கிறாரு, அனிருத் இங்கே இருக்காரு, ஸ்டாலின் இங்கே இருக்காரு, மணிகண்டன் நடிகர் இங்கே இருக்காரு அப்படின்றப்ப என்ன கட்டமைப்பு போனால் இவங்களாம் திமுக சப்போர்ட்ரு. இப்போ மணிகண்டனுக்கு ஒரு நூறு ரசிகர் இருந்தாருன்னா நம்மள்ட்ட அவர் திமுக சப்போர்ட் பண்ணுறாரா, நம்மளுக்கு விருதுலாம் கொடுத்துருக்காரா, திமுக குத்ரா ஓட்ட நம்ம தலைவர் அவர் இப்போ விஜய்க்கு குத்துறானுங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி அனிருத் நம்மள்ட அவருக்கு நம்ம திமுக விட்டு நமக்கு வந்து கலைமாமணி குறித்து கௌரவப்படுத்திருக்காங்க, நம்ம தலைவருக்காக நம்ம செய்யணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை ஊர் ஏற்படுத்தலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா நடக்காது. ஏன்னா எல்லாம் காண்டாகிறானுங்க, செம்ம காண்டு. எப்படா தேர்தல் வரும் குத்து குத்துன்னு குத்தணும், தாமரையிலையும் எட்டாலையும் காண்டு உச்சத்துல இருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்கான வெறுப்பின் உச்சம் இதை எங்க சாமானிய மக்கள் வெளிப்படுத்துவானா, அந்த தேர்தலுன்ற ஒற்றை பட்டன்ல தான் வெளிப்படுத்துவான். இப்ப எல்லாத்தையும் உள்வாங்குவான், வெறி எல்லாம் ஏத்திப்பான், எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சுப்பான், ஒட்டு மொத்தமா குத்தி ஸ்வைப் பண்ணுவான் பாருங்க.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக நன்றி.
நன்றி.